ஒரு முறை ஒருத்தன் ஒரு தவறு செய்கிறான் அப்படின்னு சொன்னால் அது தவறு கிடையாது, அதை அவன் கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புன்னு எடுத்துக்கலாம். அகெயின் அண்ட் அகெயின் அதே தவறை செய்கிறான்னா அவன் எதுலேயுமே கற்றுக்கலன்னு அர்த்தம். இங்கே எல்லாரும் அகெயின் அண்ட் அகெயின் தவறு செய்ய தயாராக இருக்கிறாங்க, ஆனால் வாய்ப்பு வேணும்னு மட்டும் வருத்தப்படுறாங்க. என்ன அநியாயமாக இருக்குது. உன் பலவீனத்தை சரி பண்ணியான்னு கேட்டால் இன்னும் பண்ணலை, இல்லை. ஆனால் கால்ஃபர் நாளைக்கு வருமானு கேட்டுருப்பான் கால் பண்ணி. முதல்ல உன் பலவீனத்தை சரி பண்ணு, அதை சரி பண்ணு, உன் திறமையை வளர்த்துக்கோ. அதுக்கு நிச்சயமாக இந்த ஆறு மாதம் மூணு மாதம் அஞ்சு மாதம் காணாது. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கிட்டு போர்க்கால அடிப்படையில் உன்னைய முதல் நீ இம்ப்ரூவ் பண்ணு. எத்தனை எவ்வளோ படித்தாலும் சாதனை அது போதாது. எனக்கு இப்படி வந்தால் தான் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எனக்கு அப்படி தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அவனுக்கு தான் அந்த வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க. என்றைக்கு லைஃப் வந்து நம்ம கம்ஃபர்ட் ஜோனை தூக்கி வச்சு ஒதுக்கி வச்சுட்டு என்றைக்கு வந்து நம்ம கம்ஃபர்ட் இல்லாத விஷயங்களை எடுத்து பண்ணுறோமோ அன்றைக்கி தான் நம்ம லைஃபே தொடங்குது. ஸோ இப்போ கால்ஃபர் வராமல் படிக்கிறது கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்காது தான். ஆனால் இந்த நேரத்துலையும் ஒருத்தன் வந்து ஆக்டிவாக உட்காந்து எடுத்து படிக்கிறான் பாருங்கள், அவன் தான் ஜெயிக்கிறான்.